மணக்கும் மண்பானை சமையல் ஆத்தா கடை. இந்த கடையில் இன்னைக்கு என்னென்ன வெரைட்டி இருக்குன்றத பார்க்க போகிறோம். Welcome to Sebaa Vlogs. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நரிமேட்டில் இருக்கக்கூடிய ஆத்தா கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அங்கே என்னென்ன ஸ்பெஷல்லாம் இருக்குது, ஸோ அதை வந்து இன்னைக்கு அங்கே ரிவ்யூ எடுத்து உங்களுக்கு ஃபுட் ரிவ்யூ கொடுக்குறேன். நீங்களும் இந்த ஏரியாவுக்கு வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து சாப்பிட்டுட்டு அது எப்படி இருக்கிறத நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போவோம். சார், என்னென்ன ஆக்சுவலாக குழம்புலாம் என்னென்ன?
சார் நம்மள்ட்ட இங்கே ஆத்தாக்கடையில் ஒரே ஸ்பெஷல் என்னன்னா எலும்பு குழம்பு, குடல், தலைக்கறி, பாயா. பாயானா சூப்பு மாதிரி இருக்கும் பாயா. இங்கே உள்ள ஃபேஷன் ஃபுல்லாமே அதுதான்.
ஆ ஆ ஆ
நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் மட்டன் சுக்கா எல்லாமே நம்மளோட மட்டன் ஐட்டம் தான்.
இல்லை, மட்டன் ஐட்டம் தான்.
பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் சிறப்பாக இருக்கும்.
மட்டன் பிரியாணி எல்லாமே இருக்குது.
மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி அதிகமாக நம்மள்ட்ட போகிறதுலாம் மட்டன்
இப்போ நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சட்டியில் தான் இருக்கும்.
சட்டியில்.
பட் இங்கே தான் வந்துட்டு ஃபுல்லாக மண்பானையில் அந்த இது இருக்கு. எல்லாமே
ஆமாம், எல்லாமே மண்பானை சமையல் தான். அதாவது வெங்காயம், அதாவது வெங்காயம் தக்காளி வதக்குறது மட்டும்தான் சட்டி.
எல்லாமே மண்பானை. ஆ ஆ
மற்றபடி எல்லாம் வதங்குறது எல்லாமே பண்றது எல்லாமே நம்ம பானையில தான் செய்யறது. இதுல சிறப்பே நமக்கு பானை தான், மண்பானை தான்.
எல்லாம் மண்பானையில் செய்கிறது தான்.
ஆமாம்,
இப்போ நம்ம கடையில் எது ஸ்பெஷல் நீங்கள் சொல்லுவீங்க?
எங்கள்கிட்ட வந்து ஸ்பெஷல் எப்படின்னா மட்டன் சுக்கா, அடுத்து குடல், குடல் குடல்.
ம், குடல். இது ஃபுல்லாக குடல் தானே?
ஆமா, எல்லாமே ஃபுல்லா குடல் தான். நம்ம வந்து இதுவுமே குடல் தான் எல்லாமே.
ஓகே ஓகே.
இன்னைக்கு அதிகமாக நம்மள்ட்ட வந்து குடல் ஃபுல்லா கெட்டியா இருக்கும் குடல்.
ஆ, குடல். ஆ ஓகே ஓகே.
இந்த குடல்ல முட்டையும் போடலாம், ஆனியன் போடலாம், பெப்பர் போடலாம். நம்மள்ட்ட வந்து அதிகமாக வெரைட்டி இருக்கு.
ம் ம் சரி சரி.
அதே மாதிரி மட்டன் சுக்கா மட்டும் இல்லை, மட்டன் சுக்கா, மட்டன் முட்டைக்கறி. அதாவது மட்டன் முட்டைக்கறினா அது ஸ்பெஷலாக இருக்கும்.
மட்டன் முட்டை கறி. ஆ ஆ ஆ
மட்டன் மட்டும் இல்லை, வெங்காயம் ஆனியன் போடுவோம். அந்த மட்டன்ல வந்து முட்டையை போட்டு நல்லா இந்த மாதிரி தட்டிடும்.
சரி சரி சரி. ஆ
தட்டுனோம்னா இன்னும் சாஃப்ட் ஆயிடும், ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும்.
சரி சரி சரி.
அந்த அளவுக்கு ஸ்பெஷலாக இருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இது வந்து மட்டன் சுக்கா.
மட்டன் சுக்கா.
இது வந்து மட்டன் வறுவல்னு சொல்லலாம், சுக்காவும் சொல்லலாம்.
ஆ ஆ ஓகே.
ஆனா வறுவல் மாதிரி தான் இருக்கும்.
சரி சரி.
வறுவல் வேற, சுக்கா வேற. செமி கிரேவினா தான் சுக்கா.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து கொஞ்சம் தொக்கு மாதிரி இருக்கிறனால வறுவல், அதான் வித்தியாசம்.
ஆ ஆ அதான் சார். இது
இது வந்து சிக்கன் சாப்ஸ். இது வந்து சிக்கன் சாப்ஸ்.
ஆ okay okay.
அதாவது எப்படின்னா இதுல வந்து சாப்பாடுக்கு நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ
கிரேவி ஒயிட் ரைஸ் சாப்பிட்றோமா சாப்பிடலாம். பிரியாணிக்கு வச்சாலும் லைட்டா சாப்பிட்டுக்கலாம். ஆனா ஒயிட் ரைஸுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. ஒயிட் ரைஸ் நல்லா இருக்கும். சரி, இது என்ன குழம்பு?
இது மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
மீன் குழம்பு நம்மள்ட்ட இருக்கு. மீன் வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஊளி, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வெரைட்டி வரும்.
ஆ
ஆட்டுக்கால் பாயா, இதெல்லாம் பாயா குழம்பு நம்மள்ட்ட ரொம்ப வெரைட்டியா இருக்கும்.
பாயா இருக்கா?
இது வந்து பாயா, இது தனியா இதை வந்து நாங்க சேஃப்டி பண்ணி இப்படி ஊத்திடுவோம்.
ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ
இந்த மாதிரி ஊற்றி கொடுத்தோம்னா அது சூப்பு மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே இதுதான் நல்லா பெஸ்ட்டா இருக்கும். இன்னைக்கு
ஓகே ஓகே. ம், அதே.
இது வந்து தலைக்கறி தனியாக எடுத்து வச்சிருக்கோம்.
ஓ, அதை கேட்கறவங்க அப்படியே எடுத்து ரோஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ரோஸ்ட் போட்டு அப்படியே ரோஸ்ட் போட்டு கிரேவியாக கொடுத்தோம்னா கொடுத்துடலாம். அந்த மாதிரி இருக்கும். சாப்பாடு வந்து அன்லிமிட்டெட் தான். ஆனால் 100 ரூபாய் தான்.
ஆ, 100 ரூபா.
ஆனால் அதுக்கு நாங்கள் கொடுக்குற குழம்பு வந்து மீன் குழம்பு, குடல் குழம்பு, மட்டன் குழம்பு, எலும்பு குழம்பு, எல்லா குழம்பும் கொடுப்போம்.
ஆ, அதை தான் கேட்குறேன். ஆ சரி சரி சரி.
சிறப்பாக இருக்கிற காரணம்னா 100 ரூபான்றல கஸ்டமர் நமக்கு தேவை.
ஆ, அதை தான் சொல்கிறேன் நான்.
கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை தான் நமக்கு முக்கியம். அதாவது கூட்டு, பொரியல், சாம்பாரும் இருக்கு, ரசம் இருக்கு, மோர் இருக்கு, மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, எலும்பு குழம்பு, தலைக்கறி குழம்பு, பாயா குழம்பு எல்லாமே இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, இது பண்ணி சொல்லுங்க. ஆ
அதே மாதிரி ஈவினிங் பார்த்தீங்கன்னா கிரில் இருக்கு. கிரில்லுக்கு வந்து ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ஓ, 10 பரோட்டா ஃப்ரீ.
ஒரு ஃபுல்லு கிரில் வாங்கினா 10 பரோட்டா ஃப்ரீ. அதே மாதிரி ஆஃப் கிரில் வாங்கினா 5 பரோட்டா ஃப்ரீ.
5 பரோட்டா ஃப்ரீ.
அதே மாதிரி chilli chicken, pepper chicken, Chettinad, Manchurian எல்லாமே சிக்கன் ஐட்டம். அது மட்டன் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா மட்டன் செட்டு, அதாவது கொத்து புரோட்டா மட்டும்தான் சாப்பிடுவாங்க. இதுல வந்து எங்கள்கிட்ட வந்து சிக்கன் கொத்து, மட்டன் கொத்து அந்த மாதிரி வெரைட்டியும் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி.
சிலோன் புரோட்டாலே சிலோன் சிக்கன் கொத்து, சிலோன்லேயே மட்டன் இருக்கு.
மட்டன். ஃபேமிலியாக வந்தாலும் பேச்சுலராக வந்தாலும் உட்காந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு தரமான ஒரு ஏசி ஹால் இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கேபினாக இருக்குது, வந்து சாப்பிட்லாம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம இங்கே உள்ளதில் ஒரு சில ஸ்பெஷலான ஐட்டம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் அவர்கிட்ட ஆர்டர் சொல்லியிருக்கோம். ஸோ அது எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கொண்டு வந்தோன்னா அதை சாப்பிட்டுட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரிவ்யூ போடுறேன். 100 ரூபாய்க்கு மீல்ஸ்ன்னு சொன்னாங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா 2 கூட்டு, ஒரு சாம்பார், ஒரு ரசம், மோர், அதுபோக ரைஸ் வந்து அன்லிமிட்டெடு. இது போக 6 விதமான நான்வெஜ் குழம்பு இதோட சேர்த்து கொடுத்துட்றாங்க. இது போக எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எது வேணுனாலும் நீங்கள் அந்த வெரைட்டியை ஆர்டர் பண்ணி தனியாக வாங்கி சாப்பிட்லாம். ஸோ இப்போ என்னென்ன குழம்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதில் சிக்கன் குழம்பு இருக்குது, மட்டன் குழம்பு இருக்குது, ஆட்டுக்கால் பாயா இருக்குது, அதுபோக பார்த்தீங்கன்னா குடல் குழம்பு இருக்குது, மீன் குழம்பு இருக்குது. 6 விதமான குழம்பு. இது எல்லாமே வந்து 100 ரூபா. நாங்கள் ரிவ்யூக்காக ஒரு சில ஐட்டம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இப்போ அது பூராமே வந்துருச்சு. ஸோ அது என்ன என்ன ஐட்டம்ன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது வந்துருச்சு.
அடுத்து இன்னொன்று நம்மள்ட்ட குடல் குழம்பும் இருக்கு, குடல் ரோஸ்ட், அதாவது ஆனியன் பெப்பர்.
ரோஸ்ட்டு
இது நம்ம வந்து பெப்பர் வந்து இது கடையில் வாங்கலாம், நம்மளாவே இங்கே வந்து அரைச்சு நம்மளே பொடி போட்டு நல்லா எதை ரெடி பண்ணுறது எல்லாமே, மிளகு ஐட்டங்கள் எல்லாமே நம்மளே ரெடி பண்ணுறது.
நீங்களே அரைச்சி எல்லாம் பொடி பண்ணுறீங்க. Right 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 right. ரெடி பண்ணுறது.
இது வந்து நம்ம ஸ்பெஷலான மட்டன் முட்டைக்கறி, அதாவது மட்டன் வறுவல் வேற, மட்டன் முட்டைக்கறி.
ஓ, முட்டை கறி தனியாக இருக்கு.
முட்டைக்கறி 65, அதாவது பொரிச்ச மீன் ஒன்று, குழம்பு மீன் ஒன்று, ரெண்டுமே இருக்கு.
குழம்பு மீன் ஒன்று. ஓ ஓ ஓ
பரோட்டாவும் இருக்கு. 11 மணிலேருந்து 11:30 ஸ்டார்டிங்.
பரோட்டா இருக்கு, ஃபுல்லாக பரோட்டா இருக்கு. ஆமாம் ஆமாம்.
பரோட்டாவும் இருக்கு, பிரியாணி ஐட்டம், சிக்கன் பிரியாணி இருக்கு, மட்டன் பிரியாணி இருக்கு.
பிரியாணி ஐட்டம், மட்டன் பிரியாணி. அது போக குடல், தலைக்கறி, ஆட்டுக்கால் பாயா, சிக்கன் சாப்ஸு, மீன் குழம்பு, மட்டன் சுக்கா, மீன் வறுவல். இது வந்து மட்டன் முட்டை சுக்கா 65. இது என்ன சொன்னீங்க? குடல் ரோஸ்ட்டு. இவ்வளோ வெரைட்டி இங்கே இருக்குது. எதை சாப்பிட்டு என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா ஏதாவது ஒரு வெரைட்டிஸ் மட்டும் நம்ம வீட்டில் சாப்பிட்டு இருக்கும். எல்லா வெரைட்டியும் சுற்றி இருக்கா, ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு ரிவ்யூ சொல்ல போகிறேன். ஆட்டுக்கால் பாயா ட்ரை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. மொதல் அதை எடுத்துக்குவோம். பொதுவாக ஆட்டுக்கால் பாயா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒயிட் கலரில் தான் இருக்கும். பட் இங்கே வந்து லைட் க்ரீன் இருந்துச்சு. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா அதெல்லாம் அரைச்சி போட்டது சூப்பராக இருந்துச்சு. ஆட்டுக்கால் பாயா தண்ணியாக இல்லாமல் நல்ல ஒரு பிசு பிசுப்பாக, அதான் நல்ல கெட்டித்தன்மையோட அந்த காலில் இருக்க அந்த ஜூஸிலாம் இறங்கி சூப்பர் டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. அது நல்லா வெந்துருந்துச்சு. உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே டக்கருங்க.
தலைக்கறிக்கு போகிறோம். அப்படியே இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுடைய காது, அந்த தலைக்கறி இருக்கு இல்லையா, அது அப்படியே ஒரு ஃபுல் பீஸு. மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்கும். இங்கே ஒரு ஃபுல் பீஸாகவே அதை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன் ஃபுல் பீஸாக கொடுத்துருக்காங்கன்னா, இவங்க பகலில் வந்து இது கறிக்கடையாகவும் செயல்படுது. ஸோ கறி வாங்குறவங்களும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். இங்கே அந்த நம்ம ஊர்களில் அந்த மண் சட்டியில் கிராமத்தில் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த கஞ்சி கறி கஞ்சின்ற மாதிரி அதை டேஸ்ட் பண்ணாமல் நான் வந்து வந்தேன். இந்த பீஸில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காது, கண்ணு, நாக்கு, இது மூணுமே ஜாயின் பண்ணி வெட்டியிருக்காங்க. இது வந்து கறிக்கடை வச்சிருக்கவங்களால மட்டும்தான் முடியும். நல்லா வந்திருக்கு. நம்ம முதல்ல சொன்னோம் இல்லையா, இந்த கிராமத்தில் குழம்பு வைக்கும்போது அந்த பழைய காலத்து, அதனால தான் ஆத்தான்னு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த டேஸ்ட்ல இருக்கு. இப்போ வைக்கிற மாதிரி இல்லை, இது வேற மாதிரி இருக்கு. ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குப்பா. சூப்பராக இருக்கும் அது. இதையும் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். அப்படியே தொட்டோன்னே அப்படியே வந்துருச்சு, பூவாக வந்துருக்கு. சிக்கன் 65 பார்த்தீங்கன்னா பொடி போடலை, இவங்களாவே அரைச்சி மசாலா போட்டு அதை வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம கேட்டதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்ம டேஸ்ட். அதை நான் கடிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா பாயில் ஆயிருக்கு. மசாலா எல்லாமே உள்ள நல்லா இறங்கியிருக்கு. அடுத்து சாப்பிட போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கறி. முட்டைக்கறி என்னன்னு பார்த்தா மட்டன் சுக்கால அப்படியே கல்லை போட்டு முட்டையை உடச்சி ஊற்றி அப்படியே பரட்டி எடுத்துட்டாங்க. ரொம்ப நேரம் போட்டு ஃப்ரை பண்ணலை. சுக்காவை முட்டையில போட்டு பரட்டினனால இது ரெண்டும் கலந்து வேற லெவல் டேஸ்ட்ல இருந்துச்சுங்க. இது வரைக்கும் இப்படி ஒரு டேஸ்ட்ல நான் சாப்பிட்டதில்லை. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த முட்டைக்கறியை ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையில உங்களுக்கு பிடிக்கும். காரணம் என்னன்னா இந்த ரெண்டையும், அதாவது முட்டையும் மட்டனையும் வந்து மிக்ஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தான். பட் ஆனால் அது ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இதை இங்கே ட்ரை பண்ணி பாருங்க. இது இவங்களுடைய ஸ்பெஷல். நல்லா காரசாரமாக இருக்குது. வேற என்ன இருக்குது இது என்ன சொன்னாங்க?
இந்த கடையில் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா மெனு கார்டு கிடையாது.
குடல்
ஏன் அப்படின்னு கேட்டப்போ அவங்க ஒரு அருமையான விஷயம் சொன்னாங்க.
குடல் குடல் வரேன் வரேன் வரேன்.
அப்போ தான் கஸ்டமர்கிட்ட நாங்கள் நேரடியாக வந்து இன்ட்ராக்ட் பண்ண முடியும்னாங்க. உண்மையிலே ஹாஸ்பிட்டாலிட்டி வந்து சூப்பராக இருந்துச்சுங்க.
இந்த கறி சான் மாதிரியே போட்டுருக்காங்க அந்த குடல்.
இவங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா பெப்பர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த பெப்பர் எல்லாமே இவங்க ஓன் மேக்கிங்காக இருக்குது. எதையுமே ஒரு பிராண்டட் கடையில் இருக்க பொடியை வாங்கி போட்டு எதையுமே குக் பண்ணலை. ஸோ அதனால டேஸ்ட் வேற லெவலில் இருக்குது.
குடல் ஃப்ரை அல்டிமேட். அது என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒயிட் ரைஸ் வாங்க, அதுக்கு வர வெரைட்டிஸ் எல்லாமே வந்துடும். எக்ஸ்ட்ரா ஆர்டர் போடல, ஆர்டர் போட்டு சாப்பிட்டீங்கன்னா மட்டும்தான்.
ஸோ நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்போ பசங்க தான் வீடியோ எடுத்தாங்க, அவங்க தான் சாப்பிட்றாங்க. ஸோ என்னுடைய மெயினான ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 6-7 வெரைட்டி நான் சாப்பிட்ருப்பேன். பட் எல்லாமே வேறு வேறு டேஸ்ட்டு.
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக மசாலா அரைச்சி குக் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக ஒரு மசாலா மாதிரி பண்ணி ஒரு குழம்பு வச்சு அதை கலரை மாற்றி அதில் வந்து சிக்கனையும் மட்டனையும் இந்த மாதிரிலாம் இதில் எதுவுமே இல்லை.
டேஸ்ட் பார்த்துட்டு சொல்றேன்.
எல்லாமே வந்து ஒரு மட்டன் குழம்பு எடுத்தோம்னா அது ஒரு டேஸ்ட்டு, ஆட்டுக்கால் பாய் எடுத்தோம்னா அது ஒரு டேஸ்ட்டு, அதே மாதிரி சிக்கன் சாப்ஸ் எடுத்தோம்னா அது ஒரு டேஸ்ட்டு, மீன் குழம்பு அது வேற. இப்படி ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா வேற வேற லெவலில் எல்லாமே வந்து இது வரைக்கும் ட்ரை பண்ணல.
நல்லா வெந்திருக்கு. ஸ்பைசியா
இது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண்பானையில் செய்கிறனால அந்த ஒரு டேஸ்ட்
அந்த ஜூசி அந்த
சிக்கன் சாப்ஸு,
கிடைச்சிருக்கலாம். பட் மண்பானையில் உள்ள நன்மைகள்னு சொல்லிட்டு அவர் தமிழ் சார் வந்து இந்த கடையுடைய ஓனரு.
மட்டன் குடல் வறுவல், இது மட்டன் சுக்கா.
ஸோ அவர் நம்மகிட்ட பேசும்போது ஒரு இன்புட் என்ன கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, மண்பானையில் இந்த கொழுப்பு தன்மை எல்லாத்தையுமே வந்து அந்த மண்பானை வந்து உள்வாங்கிரும் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னார்.
எல்லாத்துலேயும் ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாமே கிராமத்து ஸ்டைலில் இருக்கு. எல்லாமே மண் சட்டியில் வச்சு பண்ணனால எல்லாமே வந்து கிராமத்து ஸ்டைலில் இருக்கு. எதுலையுமே அந்த எண்ணெய் ஓவரா தித்திப்பு அந்த திகட்டுறது அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
அதுதான் இதுல அந்த இதுல இல்லை.
திகட்டுற மாதிரி எதுவுமே இல்லை. சோறும் நல்லா உதிரியா இருக்கு.
ஒருவேளை அந்த மண்பானையில இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்கு, அந்த டேஸ்டே.
திகட்டுறது திகட்டுறது இல்லை. சோறு குழம்பு எல்லாமே நல்லா ட்ரெடிஷ்னலாக இருக்கு, நல்லா இருக்கு. அந்த ஸ்டைல் நல்லா இருக்கு. முட்டை நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த குடல் ஃப்ரை அதுவும் நல்லா இருந்துச்சு.
எதுலேயுமே குறைய சொல்ல முடியாது, எல்லாமே சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
ஸோ இந்த ஹோட்டலோடைய ஓனர் தமிழ் சார் வந்து இன்னொரு இன்புட் கொடுத்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு நல்ல சாப்பாடு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிட்டு 2 மணி நேரம் உங்களுக்கு தண்ணியை தவிக்கக்கூடாது, அதே மாதிரி நெஞ்ச கரிக்கக்கூடாது, 4 மணி நேரத்துக்கு அப்புறம் பசிக்க ஆரம்பிச்சிடணும். ஸோ இது 3 நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு நல்ல சாப்பாடு, அஜினமோட்டோ கலக்காத சாப்பாடுனாரு. சார் உங்கள் சாப்பாட்டில் அஜினமோட்டோ கலக்கலை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2 மணி நேரத்துக்கு எனக்கு தண்ணியை தவிக்கல, அதே மாதிரி நெஞ்ச கரிப்பே இல்லை. சாயந்தரம் ஒரு 7 மணி 8 மணிக்கெல்லாம் எனக்கு வந்து திரும்ப அடுத்த வேலைக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலே வந்து இவ்வளோ வெரைட்டி சாப்பிட்டு வயிறு மந்தமாக இருக்கிறது, எந்த பிரச்சனையுமே இல்லை. சாப்பாடு சிறப்பு சிறப்பு சிறப்பு. அதே மாதிரி திகட்டாததுனால நிறைய சாப்பிட முடியுது. இன்னைக்கு நம்ம ஒயிட் ரைஸை கம்மியாக வாங்கிட்டு வெரைட்டிஸை நிறையா வாங்கி சாப்பிட்டோம். எல்லா வெரைட்டிஸுமே உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நரிமேடு மெயின் ரோட்டில் ஆத்தா கடை 2, ஒன்று வந்து எல்லிஸ் நகரில் இருக்குது. ஸோ இது வந்து ஆத்தா கடை 2. இங்கே வந்தீங்க அப்படின்னா ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்றதுக்கான ஒரு அட்மாஸ்பியரில் இந்த இடம் இருக்குது. ஏன்னா இது ஏசி ரூமில் தனித்தனி கேபின் போட்டு உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் வந்து தாராளமாக திருப்தியாக சாப்பிட்டு போகலாம். ரைஸு அதாவது ஒரு 100 ரூபாய்க்கு வந்து அந்த ரைஸ் கொடுத்து அது போக வெரைட்டியாக குழம்பு எல்லாமே கொடுக்குறாங்க. இது போக எக்ஸ்ட்ரா ஐட்டங்கள் தனியாக இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம என்ன ஒரு ஒரு இடத்துல போய் ரிவ்யூ கொடுக்குறோம். பட் இந்த இடத்துல வந்து சாப்பிட்டாலும் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மேபி அவங்க அடுத்து வந்து ஆமாம் எல்லிஸ் நகரில் இருக்கிறதுல ஈவினிங் ஒரு நாள் போய் அங்கே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ரிவ்யூ போடுவோம். ஸோ இந்த ரிவ்யூ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்ததுக்கான ஒரு இது கிடைக்கும். நீங்கள் சாப்பிட்டு போனதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சுன்றதையும் நம்ம யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.